மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
சென்னை மற்றும் கோவையை தொடர்ந்து மதுரை ஸ்பேஸ் ஸ்டேஷன் வெற்றிகரமாக திறப்பு. இது தமிழகத்தின் மூன்றாவது ஷோரூம். இந்நிறுவனத்தின் புதிய ஷோரூம் மதுரையில் திறக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் இந்தியாவிலும் தன்னுடைய கிளைகளை விரிவாக்கம் செய்து வருகிறது. அல்ட்ராவயலட்டின் மோட்டார் சைக்கிள்களான F77 Mach 2 மற்றும் F77 super street ஆகியவற்றை அறிமுகப்படுத்தியுள்ளது. UV space station ஆனது வாடிக்கையாளர்களுக்கு முழுமையான விற்பனை மற்றும் கொள்முதல் அனுபவத்தை வழங்க வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த தயாரிப்புகள் 40.2 குதிரைத்திறன் மற்றும் 100 நியூட்டன் மீட்டர் டார்க்கை வழங்கும் மின்சார செயல்திறன் கொண்டது. இது 2.8 வினாடிகளில் 0 முதல் மணி நேரத்திற்கு 60 கிலோமீட்டர் வரை வேகத்தை அதிகரிக்கும். பேட்டரியுடன் பொருத்தப்பட்ட இது ஒருமுறை சார்ஜ் செய்தால் 323 கிலோமீட்டர் IDC ரேஞ்சை கொண்டுள்ளது. ஷோ ரூமை அல்ட்ராவயலட் தலைமை நிர்வாக அதிகாரியும் இணை நிறுவனருமான நாராயண் சுப்பிரமணியம் திறந்து வைத்தார். மதுரையில் உள்ள UV space ஸ்டேஷனின் முகவரி: தரை தளம், 49, துணை கலெக்டர் காலனி, கே கே நகர், மதுரை 20. மதுரையில் உள்ள UV service ஸ்டேஷனின் முகவரி: 281/7, செல்லம் சுசிலா என்க்ளேவில் உள்ள சாய் ராம் கட்டிடம், சிவகங்கை மெயின் ரோடு, கோமதிபுரம், மதுரை 20.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.